உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV வாயிலாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நவ கிரகங்களில் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது ஜூலை மாதம் 12ஆம் தேதி 6:15 PMக்கு ஆரம்பிக்குது. இதே ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி முடிவடைகிறது. கிட்டத்தட்ட 44 நாட்கள் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இதற்கு முன்னாண்ட நிறைய பதிவுகள் உங்களுக்கு போட்டிருக்கிறோம். நீங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. எல்லாருமே லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது போக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, வீடியோ பார்த்துட்டு மறந்துட்டு போறவங்க கண்டிப்பாக கொஞ்சம் மனசுல வச்சிருந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். இப்போ வந்து ரிஷப ராசி. இப்போ இந்த ரிஷப ராசிக்கு வந்து செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவானாப்பட்டது ரிஷப ராசிக்கு 12ஆம் இடத்துக்குரிய கிரகமும் தனக்கு 7ஆம் இடத்துக்குரிய கிரகமும் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கே வந்திருக்கிறார். அப்ப அந்த ரிஷப ராசிக்கு அந்த செவ்வாய் பகவான் வரும்போது அங்கே குருவும் இருக்கிறாரு. அந்த குருகோடு செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்தோடு இப்ப அந்த செவ்வாய் பகவான் இங்க இருக்கிறாரு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க எல்லாத்துக்குமே, ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே இந்த குருமங்கள யோகம் ஒரு நல்ல நேரத்தை ஆரம்பித்து கொடுக்கிறது. அப்ப நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள், அதாவது உங்களுக்கு எதிர்மாறாக நடக்கக்கூடிய சக்திகள், இது எல்லாமே உங்களை விட்டு விலகப் போகிறது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு ஸ்டெப் மேல முன்னுக்கு வருவதற்குண்டான வாய்ப்பை இந்த செவ்வாய் பகவானும் இந்த குரு பகவானும் உங்களுக்கு கொடுக்கவிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு யாராவது ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு வந்து ஒரு திருஷ்டி இருக்குது, ஒரு போட்டி இருக்குது, ஒரு பொறாமை இருக்குது, நம்மளை முன்னேறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க, நமக்கு எல்லாமே தடுங்கல்கள் பண்றாங்க, நம்மளுக்கு தொழில்ல இவங்க தடையா இருக்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு இதற்கு முன்னாண்ட இருந்தது. இப்போ இந்த குரு பகவானுடைய பார்வையாலையும் இந்த செவ்வாயுடைய பார்வையினாலையும் இந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்து உங்களுக்கு குருமங்கள யோகத்தை கொடுப்பதனாலையும் கண்டிப்பாக இந்த விதமான பிரச்சனைகளாகப்பட்டது உங்களுக்கு வந்து தலை தூக்குவதற்கு இந்த குருவும் செவ்வாயும் விடாது. அப்ப அந்த குரு பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த 5ஆம் இடம் என்பதே ஒரு துணிச்சல், ஒரு தைரியம், ஒரு வீரம். அப்ப அந்த வீரத்துக்கூடு இந்த செவ்வாய் பகவானும் இணைஞ்சதுனால செவ்வாய் பகவான் அப்படின்னாவே ஒரு மனுஷனுக்கு அந்த ரத்த ஓட்டங்கிறது வேகமா இருக்கும். அப்ப அந்த ரத்த ஓட்டங்கிறது வேகமாக இருந்தால் எதையுமே நினைச்சு பார்க்காம திடீர்னு செய்யறதா அந்த செவ்வாயுடைய அனுகிரகம். அப்ப அந்த செவ்வாயும் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் நினைத்ததை செய்யலாம். செய்து அதன் மூலியமாக அதில் கிடைக்கக்கூடிய லாபத்தையும் நீங்க அனுபவிக்கலாம். அப்போ ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஒரு பிசினஸாக இருந்தாலும் சரி, ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, இந்த இப்போ ஒரு மனுஷனுக்கு முக்கியமே பணம் தான். அப்ப அந்த பணத்தை சம்பாதித்து நாமல் மெல்ல மெல்ல வளர்ந்தால்தான் இந்த சமுதாயம் தன்னை மதிக்கும். இப்ப பணம் இல்லாதவங்களை யார் மதிக்கிறாங்க? பணம் இல்லாதவங்க அவங்களால என்ன செய்ய முடிகிறது? எதுவுமே செய்ய முடியறது இல்லை. அப்ப பணம்ங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த பணத்தை நம்ம சம்பாதிப்பது நாம செய்யக்கூடிய தொழில் மூலியமாகத்தான். அந்த தொழில் நம்மளுக்கு சிறப்பாக அமைந்தால்தான் கண்டிப்பாக நம்ம அதுல பணம் சம்பாதிக்க முடியும். அப்ப இந்த பீரியட்ல அந்த செவ்வாயும் குருவும், அந்த செவ்வாயுடைய தொடர்பு குருவுக்கு கிடைச்சதுனாலையும் அந்த குருவும் செவ்வாயும் இணைஞ்சு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியையும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையையும் உங்க வாழ்க்கையில வரக்கூடிய தடைகளையுமே அது கிளியர் பண்ணி உங்களுக்கு போகக்கூடிய பாதையை சூப்பரா கொடுத்துட்டாரு. இனி என்ன ரிஷபராசிக்காரங்களே, நீங்க வந்து உங்க காட்டுல மழை தான். நீங்க போகக்கூடிய தடம், போகக்கூடிய வழி எந்த தடைகளும் இல்லை. அப்ப நீங்க நினைச்ச மாதிரியான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு கிடைச்சாச்சு. அதுவுமே ரிஷபராசி சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள். அப்ப அந்த சுக்கிர பகவானாவே ஒரு சுகபோக வாழ்க்கை வாழ்றவங்க. அப்போ உங்களுக்கு வந்து இப்ப வந்து இருக்கக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சிகளாகப்பட்டது நல்லது செய்யறதுனால கண்டிப்பாக நீங்க சந்தோஷமாக வாழ்வீங்க. தைரியமாக தன்னம்பிக்கையோடு நீங்கள் எந்த காரியத்தையுமே திறம்பட செய்யலாம். ரெண்டாவது, இந்த பீரியட்ல வந்து படிக்கிறவங்க இவங்க தைரியமாக அவங்க படிச்சு முடிச்சுட்டு அவங்களுக்கு இந்த கோர்ஸ் தான் வேணும் அப்படின்னு பிடிவாதமா இருக்கிறீங்க இல்லையா, கண்டிப்பாக அந்த கோர்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா கிடைத்தே தீரும். அது இப்போ இந்தியாவில் நீங்க ஏதோ ஒரு ஸ்டேட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, இந்த காலேஜ் பார்த்துருக்கிறீங்க, இந்த காலேஜ் நான் சேரும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக அந்த காலேஜில் சேருவீங்க. இல்லை வெளிநாட்டில் போய் நான் ஒரு காலேஜில் சேர்ந்து நான் படிப்பை முடிக்கணும், வெளிநாட்டிலேயே நான் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இது கண்டிப்பாக நடக்கும். இல்லை நான் வெளிநாட்டு போய் படிச்சு நான் சம்பாதிக்கணும், சாதிக்கணும், பெரிய லெவலில் வரணும் அப்படின்னு நினைச்சாலும் அதற்கு இப்போ சரியான நேரம். உங்களுடைய ஆரம்பம் திருப்தியாக இருக்கும். அப்போ படிப்பை பத்தியோ உங்களுடைய வேலையை பத்தியோ கவலைப்பட வேண்டாம். இது போக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு இப்போ நீங்க ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இதுல ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ப்ரமோஷன் கடந்த வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் எல்லாமே தடுங்கலாயிட்டு இருக்குது. அப்ப அந்த ப்ரமோஷன் கிடைச்சு அதன் மூலியமாக ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருமா அப்படின்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக அந்த ப்ரமோஷன் கிடைக்கும். அப்ப எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சிச்சு அப்படிங்கிற சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். அது போக டாக்டரேட் பண்றவங்க, டாக்டரேட் அதாவது உங்களுக்கு உயர்ந்த ஒரு பதவி கொடுப்பாங்க. உங்களுக்கு மேல உள்ளவர்கள், உயர்ந்தவர்கள், அவங்களுடைய கண் பார்வையில நீங்க படுவீங்க. அப்ப உங்களுடைய திறமைகள், உங்களுக்குள்ள இருக்கிற அறிவு, இவர் இந்த தொழிலுக்கு கரெக்டானவர், இவரை நம்ம இடத்துல வேலைக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் அவங்களுக்கு உருவாகும். அப்படி உருவாகும் போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய திறமை அவர்களுக்கு பயன்படும். இதன் மூலியமாக உங்களுடைய எதிர்காலமே மாறப்போகிறது. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க ரிஷபராசிக்காரங்களே. இந்த ரிஷபராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கணவன் மனைவி இவங்களுக்குள்ள ஒரு ஈகோ வளர்ந்துட்டு இருக்குது. நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற சில சூழ்நிலைகள் உருவாயிட்டு இருக்குது. அது எல்லாமே மாறப்போகுது. உங்களுக்குள்ள சில சந்தோஷங்கள் உருவாக போகிறது. அதுபோக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இந்த பீரியட்ல குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இந்த கிரகங்களால் கண்டிப்பா கிடைச்சிருக்குது. இது போக இப்போ உங்களுடைய மக்களாகப்பட்டது படித்து பட்டம் வாங்கி இப்ப திருமண வயசுல இருக்கிறாங்க, இல்ல திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க, இவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில ஏதோ சில கஷ்டம், மனஸ்தாபங்கள், இல்ல குடும்பத்துல சில சிக்கல் பிரச்சனையோடு வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுடைய பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும். இல்ல அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்காம இருக்குதா, இப்ப எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ மக்கள் மூலியமாக பெற்றோர்கள் ஒரு நல்ல திருப்தியை, நல்ல சந்தோஷத்தை அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக அமையும். அப்ப நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கும் அனுப்புங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமா பாதகமானு தெரிஞ்சுக்கோங்க.
அது தெரிஞ்சுட்டு கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.